சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலேயே இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். திருபுவனத்திற்குள் செல்வதற்காக நெடுஞ்சாலையில் இருந்து வந்த அரசு பேருந்து திரும்பிய போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பிடாரனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த அரவிந்த் மற்றும் மனோஜ் ஆகிய இரண்டு இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே வலி நிவாரணி மாத்திரையை போதைக்கு பயன்படுத்தி வந்த இரண்டு இளைஞர்களை பிடித்து பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பெருமாள் மலை பகுதியில் கவின்குமார், சூரிய பிரகாஷ் ஆகிய இருவரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வலி நிவாரணி மாத்திரையை பயன்படுத்தி போதை நிலையில் காணப்பட்டுள்ளனர். இவர்களை பிடித்து பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் இவர்கள் இன்ஸ்டாகிராமில் நெட்வொர்க் வைத்துக் கொண்டு கோட்வேர்ட் மூலம் வலி நிவாரணி மாத்திரைகளை போதைக்கு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.